இந்த தென்பகுதியில் வந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் மத்திய பகுதி மிகவும் வளர்ந்து வரக்கூடிய நகரம்தான் வந்து வள்ளியூர். இங்கே வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லா சமுதாயம் ஒற்றுமையுடன் அன்புடன் பழகி வரக்கூடிய நகரம்தான் வள்ளியூர். இந்த நகர வளர்ச்சிக்கு காரணம் எல்லா சமுதாயமும் இங்கே அண்ணன் தம்பியாக பழகி வராங்க. அதே போல் ரயில் நிலையம், பஸ் நிலையம் 24 மணி நேரமும் வள்ளியூரில் வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா பாதுகாப்பாக செல்லலாம். அது ஒரு மெயினான இது. 24 மணி நேரம் பஸ் வசதி, ரயில் வசதி இருக்கனால இந்த வள்ளியூர் வளர்ந்து வருகிறது. பல்வேறு கிராமத்து மக்கள் வந்து வள்ளியூரில் குடியேறி வராங்க. குடிநீருக்கு இதுவரையில் எந்த தட்டுப்பாடு இல்லாமல் போகக்கூடிய கிராமம். வேலை வாய்ப்புகளும் ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். பள்ளி கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் நிறைய வர்றதுனால இந்த வள்ளியூரை தேடி பக்கத்து கிராம மக்கள் வந்து குடியேறிட்டு வராங்க. அது சந்தோஷமான விஷயம். அதே போல் இந்த வள்ளியூர் இன்னும் வளர்ந்து வரணும்னா இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்னும் பல்வேறு திட்டங்களை வள்ளியூர் கொண்டு வரணும். இப்போ எடுத்துக்கிட்டால் இது திருநெல்வேலி துணை மருத்துவமனை வந்து வள்ளியூரில் கட்டிகிட்டு இருக்காங்க. பைபாஸ் வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அதெல்லாம் வரும்போது இன்னும் வளர்ச்சி இன்னும் பெறும். இன்னும் புதிய பஸ் நிலையம் வேலைகள் முடிஞ்சுன்னா இன்னும் வள்ளியூர் வந்து இன்னும் பெரிய ஊராக தான் வரும். அது போக பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை இணைத்து நகராட்சியாக தரம் உயர்த்தணும்னு எங்களுடைய நீண்ட நாள் ஆசை.